ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா ஒரு அடிப்பொலியான இஞ்சி புளி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றியிருக்கேன். ஒரு டீஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துருக்கேன். இந்த ரெண்டும் நல்லா பொரிஞ்சதும் அப்புறம் வந்து ஒரு பதினஞ்சு சின்ன உள்ளி வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிடுவோம். இதுக்கிடையில் வந்து நான் வந்து ஒரு பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கிடலாம். ரெண்டு வத்தல் மிளகாய் போட்டுக்கிடலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா பொன்னிறம் ஆறது வரைக்கும் வதக்கிக்கிடணும். அப்புறம் வந்து நான் நூற்றம்பது கிராம் வந்து இஞ்சி வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த இஞ்சி துருவி வச்சுருக்கேன். துருவும் போது இந்த இஞ்சியில் சாறு வரும். அந்த சாரோடு சேர்த்து அப்படியே போட்டு நம்ம வந்து இந்த இஞ்சியை வந்து கலர் மாறுறது வரைக்கும் நல்லா வதக்கிக்கிடணும். கலர் மாறி வரும்போது அந்த இஞ்சியோட ஸ்மெல் வந்து பயங்கரமாக இருக்கும், நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அந்த அளவுக்கு நம்ம வந்து வதக்கிக்கிடணும். இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நான் காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இது இவ்வளோத்தையும் நல்லா வந்து கிளறி விட்டுக்கிடலாம். நீங்கள் வந்து உங்களுக்கு எரிப்புக்கு தகுந்தவாறு வத்தல் தூள் சேர்த்துக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து இஞ்சியில வந்து நல்லா எரிப்பு இருக்கும், அதனால தான். அப்புறம் வந்து ஒரு எலுமிச்சை சைஸ் அளவு, பெரிய எலுமிச்சை சைஸ் அளவு புளி கரைச்சி வந்து நான் எடுத்திருக்கேன். இந்த நம்ம புளிச்சாறையும் அதோடு வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிடலாம். அப்புறம் வந்து இதுக்கெல்லாம் வந்து நல்லா ஒரு ஈக்குவல் பண்ண மாதிரி நல்லா வந்து எல்லாம் பேலன்ஸ் பண்ண மாதிரி நம்ம வந்து என்ன சேர்க்க போகிறோன்னா சர்க்கரை தான் சேர்க்க போகிறோம். ஒரு பீஸ் வந்து சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் இதுக்கு வந்து நான் உப்பு சேர்க்கலை, இப்போ தான் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு அப்படியே இறுகி வார மாதிரி நம்ம பார்த்துக்கிடணும். இந்த அரை வாசி நல்லா இறுகி வந்துட்டு இது கூட வந்து கால் டீஸ்பூன் சாம்பார் பொடி, கால் டீஸ்பூன் பெருங்காயம் பொடி சேர்த்துருக்கேன். இவ்வளோத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இது நல்லா குறுகி வரணும். அப்போ தான் இந்த இஞ்சி புளி ரெசிபி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம எல்லா சாப்பாட்டு கூடையும் அப்புறம் டிஃபனு கூடையும் சைடிஷாக வச்சு சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் வந்து நம்ம இறக்கக்கூடிய நேரம் வந்து கருவேப்பிலை போட்டு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கிக்கிடலாம். இது மண் சட்டியில் இருக்கனால சீக்கிரம் வந்து நம்மளுக்கு வந்து ஃப்ளேம் ஆஃப் ஆகாது. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.